Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம் தேவனுடைய பரிபூர்ண சமாதானமும் கிருபையும் எப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்க நம்மோடு கூட இருக்கட்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறோம், நீ ஆண்டவரை நம்புறியான்னு கேட்டால் உடனே பதில் என்ன வரும் தெரியுமா? ஆமாம் பிரதர், ஆமாம் பாஸ்டர், நாங்கள் ஆண்டவர் ரொம்ப நம்புகிறோம், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம். ஆனால் இந்த நம்பிக்கை எப்பொழுது தெரியும் தெரியுமா? ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது, ஒரு உபத்திரங்கள் வரும்போது, ஒரு பாடுகள் வரும்பொழுது அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மை விட்டு தகர்ந்து போகும். இங்கே ஒரு வசனம், ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இந்த வார்த்தை உங்ககிட்ட பேசணும் பாருங்க, பேசுதா? நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, நன்மை என்னை தொடரும் பொழுது, செழிப்பு என் வாழ்க்கையில காணப்படும் போது நான் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில சில உபத்திரங்களும் போராட்டங்களும் வரும்பொழுது என் நம்பிக்கை என்னை விட்டு தூரம் போயிடுது பாஸ்டர்னு சொன்னீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. யோபு சொல்லுகிறார், என்னை கொன்று போட்டாலும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிருப்பேன். ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் உயர்த்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய், மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். சூழ்நிலைகள் மாறட்டுங்க, நான் நம்பி இருக்கிற மனுஷர்கள் நம்மை விட்டு விலகி போயிடுவாங்க, மனுஷன் நம்பிக்கைகள் வீணா போயிடும். ஆனால் ஆண்டவர் மேலே நீங்க வச்சிருக்க அந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் உறுதியாக நிலைத்து நில்லுங்க. வேதம் சொல்லு, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் சீயோன் பர்வதத்தை போல அசையாமல் நிலைத்திருப்பான். என் அன்பு தேவ பிள்ளைய, உங்கள் வாழ்க்கையிலே அந்த நம்பிக்கையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் மேல் நீங்கள் வைக்கிற அந்த நம்பிக்கையை கர்த்தர் விரும்புகிறார். இடைவிடாமல் நம்பிக்கையா இருக்க. பிரச்சனை வரும், போராட்டங்களும் உபத்திரங்கள் வரும், அதி சீக்கிரத்தில் இது நீங்கி போயிடும், அதி சீக்கிரத்தில் இதை நான் மேற்கொள்வேன், தைரியமா இருங்க. வேதத்தில் எழுதப்பட்ட பரிசுத்தவான்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோ மோசே, யோசுவா, தாவீது, இப்படி சொல்லிக்கொண்டு போகலாம். அத்தனை பரிசுத்தவான்களுக்கும், புதிய ஏற்பாட்டில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும், இவர்களுக்கெல்லாம் வராத பாடுகளும் உபத்திரமும் நமக்கு வந்துருச்சு.
எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். ஆண்டவர் மாத்திரம் நம்பியிருங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அந்த நம்பிக்கை ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தாது. எசேக்கியா எதிராக சனகெரிப்புன்ற ஒரு ராஜா படையெடுத்தோன்னு சொல்லலாம். நீ நம்பி இருக்கிற நம்பிக்கை என்ன? நீ யாரை நம்பி நிற்கிற? இஸ்ரவேல் தேவனையா? அவ்வளோ கேவலமாய் பேசுகிறான். நடந்தது என்ன தெரியுமா? ஒரே தேவதூதன் இறங்கி ஒரு ராத்திரியில அவனுடைய பாளையத்தை சின்ன பின்னமாக்கி போட்டார். ஆண்டவரை நம்பி நில்லுங்க, உங்களுக்கு எதிராய் ஒருவன் நிற்க முடியாது. எந்த சூழ்நிலையும் தேவன் மேல வைத்த நம்பிக்கை விட்டு பின்வாங்காதீங்க. இடைவிடாமல் உங்கள் தேவனை நம்பிக்கொண்டிருங்கள். அவர் நம்பிக்கையின் தேவன். நம்பிக்கையா இருப்பீங்களா? நம்பிக்கையா இருந்தீங்கன்னா அவர் உங்களை ஒருபோதும் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆச்சரியமாய் நடத்துவார். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிருன்னு சொன்னீங்களே, இப்படி ஒரு நம்பிக்கை உள்ள இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எல்லா சூழ்நிலையிலும் உண்மையே நம்பி நிற்க எங்களுக்கு உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you.